அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் முத்துக்குமரன் அப்படிங்கிற கன்னியாகுமார் வந்து Soundharya க்கு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன காரணம் இருக்குல்ல, அது கேவலமாக இருக்குது. Soundharya வந்து ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவன் என்ன அறுத்து கிழிச்சான் அப்படின்னு சொல்லி நம்ம காலையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னா, தயவு செஞ்சு Soundharya க்கு வந்து ஓட்டு போடாதீங்க. அதாவது நிறைய முக்கியமான விஷயத்தில் நிறைய முக்கியமானதை நாங்கள் வந்து பேசிகிட்டு இருப்போம். அப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது இங்கே பன்னெண்டு பேருக்கு மட்டும் நம்ம வந்து பேசுறதில்ல, வெளியே வந்து பல கோடி பேர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம திறன்லாம் பயன்படுத்தி இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு சொல்லி நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அப்போ Soundharya என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சம்பந்தமே இல்லாமல் இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டில் வந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணி வந்து அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளாம் திறனை யூஸ் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், பல கோடி பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். ஆனால் Soundharya ஒன்றும் பண்ணாமல் அப்படியே அவங்க ஏதோ ஒன்று இப்போ வேறு ஏதோ ஒன்று பண்ணி அட்டென்ஷன் சீக்கிங் வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியம் போல் என்ன பேசிக்கிட்டு இருக்கான். Soundharya வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அட்டென்ஷன் சீக்கிங் வந்து பண்ணிடுவாங்க. அவங்க வந்து இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அதனால எண்பத்தி நாலு நாளில் மற்றவங்க உழைப்பெல்லாம் வந்து பார்க்கும்போது Soundharya வந்து ஒன்றுமே பெருசாக வந்து உழைக்கலை, அவங்க வந்து அசால்ட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அசால்ட்டாக பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுதுன்னு ஒரு பைத்தியம் போல் என்னென்னா Soundharya மேலே இருக்க வன்மத்தில் இப்படிலாம் சொல்லிட்டு அதனால இந்த வீட்டில் யார் எண்பத்தி நாலு நாள் கடுமையாக உழைச்சாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்குறேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா உனக்கெல்லாம் ஒரு பையன் ஓட்டு போட முடியாத கண்ணியா. சவுண்ட் இன்னைக்கு காலையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் Soundharya எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எல்லா புறமோலையும் Soundharya தான் கண்டென்ட்டு. சத்யாவோட சண்டை போட்டது, ச அப்புறம் வந்து இந்த குட்டி சாத்தாவோட சண்டை அப்படின்னு சொல்லி இப்படியே நம்ம காலையிலேருந்து சொல்லிட்டே இருக்கோம். அவ்வளோ விஷயங்கள் Soundharya அந்த கேமுக்காக உயிரை கொடுத்து விளையாண்டுருக்காங்க. நீ என்ன பண்ணியிருக்க? பட்டிமன்ற பேச்சாளர் பேசிகிட்டு இருக்கிற, இன்னும் Soundharya பேசலை அப்படிங்கிறதா உன்னுடைய குற்றச்சாட்டு அப்படின்னா இவனையெல்லாம் என்ன சொல்கிறது? இதில் வேற இவனுக்கு வந்து க ஒத்து வர்றதுக்கு ஒரு பிஆர் குரூப் வேறு, ரவீந்திர அந்த ஃபேட்மேன் வேறு Soundharya பற்றி குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க இவங்க எல்லாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன் மக்களே, இந்த கண்ணியன் வந்து என்னென்னா இவ்வளோ நாளாக கண்ணியன் நடிச்சிருந்தான், அவன் கண்ணியன் இல்லை அப்படிங்கிறது இதுலேருந்து அப்பட்டமாக தெரியுது. குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லியே சொல்லிட்டுருக்கான். பன்னெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதில் Soundharya என்ன அட்டென்ஷன் சீக் பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படி இருக்குது? கேட்குறவன் கேனானா இருந்தால் கேப்பையில் நெய் வடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.